ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பார்ட்டில் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னீங்கன்னா, அந்த சந்திரனுடைய க ஒரு கோயிலோட விஷயங்கள், அதோட ரேடியேஷன், அதை பற்றி உள்வாங்கிக்கிற திறன், அதை பற்றின சித்தர்களோட ஞானம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பேசியிருந்தோம். இது அடுத்ததில் ஒரு கனெக்டிவிட்டி ஆரம்பிக்கும் போது எங்கே நிறுத்தணுமோ அங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிச்சிருக்கேன். இருபது செகண்ட்குள்ளே தான் எடுத்துக்கிட்டேன், போர் அடிச்சுக்குதுன்னு நினச்சிடாதீங்க, அதுக்குள்ளே அடுத்தது போயிடுவோம். இதில் என்ன அப்படின்னா, எல்லா விஷயத்துக்கும் இதில் வந்து பிரமிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது செவ்வாயோட தன்மைகளோட இதில் பேசணும் இல்லைங்களா? இப்போ சந்திரனுக்கு அடுத்தது செவ்வாய் தானே, அந்த இதுகளோட பேசினேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேதி மாற்றங்கள், த கெமிக்கல் ரியாக்ஷன், இந்த கெமிக்கல் ரியாக்ஷனையும் சித்தர்களுக்கு தெரிந்திருக்கிறார்கள். இந்த பாகத்தை நாலாம் பாகத்தை பார்த்துட்டு வந்தவங்களுக்கு தெரியும் சித்தர்கள் என்னவெல்லாம் தெரிஞ்சிருந்தாங்கன்னு நான் சொல்லிட்டு அதுலேயே திரும்பி போயிட்டு பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும். அது போக அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது கெமிஸ்ட்ரி தெரிஞ்சிருந்துச்சு. கெமிஸ்ட்ரிங்கிற வார்த்தைக்கு நீங்கள் எங்கெல்லாம் பொருந்துமோ அங்கே எல்லாம் பார்த்துக்கலாம். கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற வார்த்தை எங்கெங்கெல்லாம் பொருந்தும். வேதியியல் மாற்றம், ரச அதாவது ரசாயன மாற்றம் அப்படிங்கிற விஷயம் அவங்க அவங்க கண்டுபிடிக்காதே இல்லைன்னு வச்சுங்களேன். ஒரு விஷயத்தை தாவரத்திலிருந்து அதுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவுன்னு சொல்கிறாங்க. ஓரறிவு அப்படிங்கிற விஷயம் நீர்வ ஓரறிவு தாவரம், ஈரறிவு ஓரறிவு தாவர ஜங்கமம், ஈரறிவு நீர்வாழ்வன, மூன்றறிவு பரப்பன, நாலறிவு ஊர்வன பரப்பன, அதே மாதிரி ஐந்தறிவு விலங்கு, ஆறறிவு மனிதன். இதில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலர் வந்து இப்படி மாற்றி சொல்லுவாங்க, ஓரறிவு தாவரம், ஈரறிவு நீர்வாழ்வன, மூன்று அறிவு ஊர்வன, நான்கு அறிவு பரப்பன, ஐந்தறிவு விலங்கு, ஆறறிவு மனிதன் அப்படின்னு. மனிதன் ஆறாவது அறிவோடு தான் இருக்கானானெல்லாம் கேட்காதீங்க, அது ஒரு வேறு சப்ஜெக்டு. மிருகமாகவும் இருக்கான், ஐந்தாவது அறிவோடு தான் இருக்கான்னெல்லாம் பேசுனீங்கன்னா அது தத்துவவியலுக்கு உள்வாகிறது, ஜோதிடவியலுக்குள்ளேயே நம்ம நின்றுவோம். சரி, ஓகே. இந்த கெமிஸ்ட்ரியெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. இதில் தாவரங்களின் தன்மையை தெரிந்திருந்தது. தாவரங்களின் தன்மையை, நட்சத்திரங்கள் வெளிப்படுத்துகிற தன்மையை, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு தாவரங்களுக்கான விஷயங்களை, அது தருகிற பயன்பாடுகளை எல்லாமும் இங்கே விஷயமாக கொண்டு வர வேண்டியிருக்கிறது. பேச போகிறது செவ்வாய் அப்படிங்கிறதுனால மருத்துவம், சித்த மருத்துவத்திற்கு பெரும் பயனுள்ளதாக இந்த தாவரங்கள், தாவரங்களின் நிலைகள், மண் என்ற செவ்வாயின் தாக்கம், மண் பூமி அப்படிங்கிற விஷயம், இதிலிருந்து முளைக்கக்கூடிய விஷயங்கள் தருகிற எல்லா கதிரைகளையும் உற்பத்தி செய்கிற ஆணி வேற, அதாவது முதல் ஆதாரமாக நின்று பேசுவது பூமியே. இதனால தான் இந்த பூமி அப்படிங்கிற விஷயத்துக்கு அவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. செவ்வாய் அப்படிங்கிற விஷயத்துக்கு ரத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. ரத்தம் என்பது மஜ்ஜையிலிருந்து தோன்றுகிறதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதற்கு அடுத்த ஸ்டேஜில் செவ்வாய்க்கான விஷயங்களை எங்கிருந்தெல்லாம் எடுக்கலான்னு கண்டுபிடிச்சாங்க. செவ்வாயின் வேகம் என்னன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த ரசாயன மாற்றங்களின் மூலகர்த்தாவாக வைத்தியநாதனாக முருகனை வைத்ததற்கும், வைத்தியநாதனாக செவ்வாயே இருப்பதற்கும், வைத்தியத்துக்கு செ ரத்தம் என்ற விஷயத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு தெய்வமாக முருகன் இருப்பதற்கும் இதுதான் மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்கிறேன். அதாவது எனக்கு தெரிந்த ஜோதிடர் அறிவுக்கு, என்னை விட பெரிய பெரிய ஜோதிடர்கள் ஜாம்பவான்கள் நிறைய பேர் இருக்கீங்க, இருப்பாங்க. அதில் இந்த தத்துவத்தின் அடிப்படையில் பெரியவர்கள் செய்தார்கள் என்று எனக்கு முன்னால் இருந்த என் தவத்திரு தெய்வத்திரு லோகநாத சுவாமிகள் மாதிரி இருக்கிறவங்க வழிகாட்டும் போது அவர் சித்தவர வைத்தியத்திலும் இருந்தார், சித்தராகவும் இருந்தார், யோகியாவும் இருந்தாருங்கிறதுனால அவர் மாதிரியான விஷயங்கள், அவர் மாதிரியானவங்க வழிகாட்டுற அடிப்படையில் கிடைச்ச தகவல்களை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்கிறதுனால இதை ஆதாரப்பூர்வமாகவே நம்பலாம். இந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா போர் அடிக்காமே போயிடுவோம், சப்ஜெக்டை மட்டும் கேட்குறதா இருந்தால். இந்த தாவரங்களுடைய பட்டை, வேர், தலை எல்லாமும் மூணு மூணு நாலு விஷயம், அதில் இருக்கக்கூடிய கனிகள் எல்லாத்தையும் வேறு வேறு விதமாக இன்றைக்கி அதில் இருக்கக்கூடிய மலர் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக மலர் மருத்துவம்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஹெர்பல்னு வேர்களை பற்றி சொல்கிறாங்க, கனிகளால் இந்த ஃப்ரூட்ஸ் ரெமிடின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி எதை எதை சொல்லிகிட்டு இருந்தாலும் அத்தனையும் செவ்வாயின் தன்மை பூமியிலிருந்து விளைகிறது. அதிலிருந்து விளைகிற தன்மையை அங்கே இருக்கக்கூடிய மண்ணின் தன்மையை அளந்து அங்கே இருக்கக்கூடிய தாக்கங்களை உருவாக்கி அங்கிருந்து மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய ரசாயன உலோகங்களால் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு இரத்தத்தில் என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம், சுழற்சிகள் எல்லாம், வேதியியல் எல்லாம் நடக்கிறது என்பதை கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் அளவீடு செய்து இன்ச் பை இன்ச் ஒவ்வொரு துளியையும் அளந்து சொன்ன மாபெரும் தெய்வங்களாக, மனிதர்களாக இருந்து தெய்வங்களாக கொண்டாடப்பட வேண்டிய நிலையில் வாழ்ந்து விட்டு சென்ற சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், இந்திய வாழ்வியல் மரபில் இருந்த முன்னோர்கள் செய்து கொடுத்தவைகள் அத்தனை அற்புதமானவை. இதில் இந்த ரேடியேஷன் அப்படிங்கிற விஷயத்தில் மண்ணிற்கு கொண்டு வருவதில் சிரமம் உள்ள இடங்களுக்கு இழுக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய சில கனமான தாதாக செவ்வாயின் கதிர்கள் இருந்துச்சு. அதனால் மலை உச்சிக்கு கொண்டு சில கோயில்களை வைத்தார்கள். அங்கே முருகனை வைத்தார்கள். மலை உச்சிக்கு என்பது சுவாசத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. உடற்கூறியல், அதாவது அனாட்டமியும் அதில் ஃபங்க்ஷன் ஆஃப் the பாடிங்கிற இயங்குவியல் திறனும் மலை மீது ஏற ஏற அதிகரிக்கிறது. சுவாசத்தின் வழியே உள்ள ஏற ஏற இன்னும் அதிகரிக்கிறது. இதில் கிருத்திகைக்கும் போகிறவங்க நோயற்றவர்களாக ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை, நாலு தலைமுறையில் தொடர்ந்து கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் உடல் நோயிலிருந்து வெளிவந்து விடுகிறது. அந்த தலைமுறை அவங்களோட ஜீன்லேயே பெரும்பங்கு எதிர்ப்பு சக்தியோடு வளர்றாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இதற்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, தைப்பூசத்திற்கு பாத யாத்திரையாக செல்வது. இந்த பாத யாத்திரையின் மூலமாக உங்களுடைய பல்வேறு விஷயங்கள் உங்கள் காலில் பாதத்தில் இந்த பங்குனி மாதம் வரைக்கும் தொடர்ந்து நடப்பீங்களா? இந்த நேரத்தில் பனி, ஈரம், இந்த குளுமை எல்லாம் முடிச்சோடனே அந்த வெயில், பனி, ஈரம் ரெண்டுத்தையும் வச்சு கணக்கு. இதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தைப்பூசத்தோட இந்த நடையில் மூலமாக கீழே இருக்கக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி, அதில் இருக்கக்கூடிய அக்குபஞ்சருங்கிற மருத்துவ வே விஷயம், இது எல்லாத்தையும் சேர்த்துனாங்க. அப்போ நம்ம ஞானிகளின் தொலைநோக்கு பார்வை அளந்து சொல்லவே முடியல. எல்லாம் வாழ்வியலோடு சேர்ந்து வந்ததாக பார்த்து கொண்டார்கள். இதுதான் மிகப்பெரிய விஷயமா இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. வாழ்வியலோடு சேர்ந்த விஷயமா தொடர்ந்து பார்த்தாங்க. இதில் அடுத்தது சஷ்டி. இது விரதத்தின் தன்மையாக பார்த்தார்கள். விரதத்தில் சஷ்டியை மிக முக்கியப்படுத்தினதுக்கு உணவை உட்கொள்ளும் போது அந்த உணவு சென்று என்னவாக மாறுகிறது, இரத்தமாக. இந்த இரத்தம் அது தருகிற அழுத்தம், இதில் அளவுகள் எல்லாவற்றையும் அளந்து இதற்கான ஒரு முறைப்படுத்தி இந்த காலகட்டத்தில் செரிமானத்தன்மை இவ்வளவாக இருக்கும், இந்த தூரத்தில் சந்திரனும் சூரியனும் பயணிக்கும் போது இந்த கதிர்கள் உடலில் இன்ன விதமாக பயணிக்கும், இப்படியெல்லாம் கணக்கு போட்டு இப்படியெல்லாம் எடுத்து இப்படியெல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்ன மனித மா இது வாழ்வியல் மானுடத்தின் மீது பேரன்பு கொண்டு இயங்கிய மகான்கள், யோகிகள் வகுத்து கொடுத்த சாஸ்திரங்கள் பொய்யாவதற்கான வாய்ப்பில்லை. இதை புரிஞ்சு எல்லாத்தையும் நீ ரேடியேஷன் ரேடியேஷனே சொல்கிறீங்க. ஆமாம், அத்தனை ரேடியேஷன் மூலமாகத்தான், கதிர்வீச்சின் மூலமாகத்தான் இருக்கிறது என்பது தான் நாம் சொல்ல வர விஷயம். கதிர்வீச்சுகளை அளந்து வானவியல் சாஸ்திரம் எழுதி மிக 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 ஆழமான பகுதிகளை கொண்டு மருத்துவம் ஆராய்ந்து மானுடம் வாழ்வியதற்கான கோயில்களை அமைத்து அதன் மூலமாக உடற்கூறு மனக்கூறு எல்லாவற்றையும் அளந்து ஒரு செம்மையான நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று வை வாழ்வியலுக்கு வைத்தியம் பார்த்தவர்கள் வாழ்வியலுக்கு வைத்தியம் பார்த்தவர்கள் அவர்கள். இங்கே செவ்வாய் வந்து மேலே ஏற ஏற உடல் குழு வந்து இறங்க இறங்க மிகப்பெரிய தன்மைகளை கொடுக்கும். இது கோபக்கார சாமியாக இருக்குது அப்படிங்கிறது வேற.
இதில் இவ்வளவு விஷயங்களை அடக்கி தந்த ஞானிகளை, யோகிகளை மதித்தாவது நாம் அந்த முறைகளை கடைப்பிடிக்க வேண்டும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா, இதுலேயும் குறை தான் சொல்லுவியா அப்படின்னா குறை சொல்லுவதில்லை. உங்களுக்கு பயன்பாட்டு வைத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் கார்லேயும் போனாலும் சரி, மேலே கோயில்களுக்கு போகும்போது நிறைய பேர் மலைப்பாதைகள் போய் போகும்போது காரில் போகிறீங்க, கோயிலுக்கு போயிட்டு சொன்ன எனக்கு இருக்கிற வேலையில் கடையில் நீ வேறு அப்படிங்கிறீங்களா? அது நீங்கள் பயன்படுத்துங்க, பயன்படுத்தலை. ஆனால் சொல்ல வேண்டியது அப்படிங்கிற முறை எனக்கு இருக்கிறது, நான் அதை சொல்லிவிடுகிறேன். அதில் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளுகிற தன்மை, உங்களுடைய கால அவகாசம், உங்களுடைய நேரம், பண விரயம் எல்லாவற்றையும் கணக்கீடு செய்து உங்களுக்கு ஏற்ப அதை வடிவமைத்துக் கொள்ளுங்கள். படிகளின் வழியே பயணிக்கிற பயனை உங்கள் சௌகரியங்களுக்காக ஏற்படுத்திக்கிற சொகுசு வாகனங்களின் மூலமாக அடைய முடியாது என்பதை மருத்துவம், நவீன மருத்துவம், சித்த மருத்துவம், எல்லா மருத்துவமும் சொல்லுகிறது. பல்வேறு மருத்துவ முறைகளுக்கு மூல காரணமாக இருப்பது இந்த கதிர்வீச்சுக்கள் தான். இது இந்த கதிர்வீச்சுக்கள் ஏற்படுகிற மாற்றங்கள் தான் என்பதை ஒப்புக்கொள்கிற அளவுக்கு பல்வேறு விஷயங்களை அவர்கள் செய் வெளிப்படையாகவும் உள்ளாக சூட்சமமாகவும் வைத்துவிட்டு சென்றார்கள். இதில் செவ்வாயின் எங்கெல்லாம் கதிர்வீச்சு உண்டோ அந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் மலையேறும்போது நிச்சயமாக இந்த மலையேறுதல் என்ற பயிற்சியை செய்யும்போது உங்கள் உடல் மேம்படும், மனம் மேம்படும். சுரபிகளில் ஏற்படுகிற வேர்வையின் மூலமாக செவ்வாயின் தாக்கம், அந்த கிரகண கிரகணங்கள், அந்த ரேடியேஷன் உள்ளுக்குள்ளே போகும். அதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தி வரும், முதுகுத்தண்டு சீராகும், பல்வேறு விதமான வேதியியல் மாற்றங்கள் அங்கே நடக்கும், உடலியல் கூறுகளில் மாற்றங்கள் நடக்கும். நீங்கள் உங்கள் வாழ்வியலிலும் சரி மனோவியலிலும் சரி பலம் பெறுவதற்கு யார் சொன்னார்கள் என்றால், எனக்கு முன்னோர்களாக சொன்ன விஷயங்களை இந்த கதிர்கள் பூமியின் மீது தாக்குதல் நடத்துகிற நவகிரகங்களின் நவநாயகர்களின் தன்மையை புரிந்து கொண்டு செயல்பட்டார்கள். நாமும் புரிந்து கொண்டு செயல்பட்டால் பயனுண்டு. நன்றி. அடுத்த பாகமும் வேண்டுமா? அடுத்த பாகத்துக்கு நகரலாமான்னு இருக்கிறேன். ஒத்துழைப்பு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.